தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவ பிரசன்னம் நம்மை ஆளுகை செய்யும். சங்கீதம் 23ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், ஏனெனில் தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவன் நம்மை காண்கிறார், காக்கிறார், நம்மை வழி நடத்துகிறார், நம்மை தம்முடைய தோள்களில் தூக்கி சுமக்கிற தேவனாக இருக்கிறார். நாம் நடக்கும் பாதைகளை அறிந்த தேவன் நாம் அவரிடம் நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது, அவரை விசுவாசித்து அவரோடு நாம் சார்ந்து கொள்ளும் பொழுது, தேவன் நமக்கு அவருடைய வழிகளை போதித்து நம்மை வழி நடத்துவார். பரிசுத்த ஆவியின் ஆலோசனையை நாடுவோம், அவரின் வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படாமல், நம்மை சுற்றி இந்த உலகத்திலே எவ்வளவு பாவங்கள் இருந்தாலும் தேவன் நம்மோடு கூட இருக்கும் பொழுது அந்த பாவத்திற்கு நாம் சம்மதியாமல் அதை வெற்றி கொள்ளும் விதமாக தேவன் நம்மை வழிநடத்தி செல்ல வல்லவராக இருக்கிறார். அவருடைய கோலும் தடியும் நம்மை தேற்றும். அவர் நம்மை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் நம்மை காத்து வழி நடத்துவார். சங்கீதம் 138ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். என் சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாக உமது கையை நீட்டுவீர். உமது வலது கரம் என்னை ரட்சிக்கும். கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் வனாந்தரத்தின் பாதைகளில் கவலைகள் கஷ்டங்கள் நிறைந்த பாதைகளில் நடந்தாலும் நம்முடைய ஆத்துமாவை உயிர்ப்பித்து சத்துருவின் அனைத்து விதமான சோதனைகளில் இருந்தும் காத்து வழிநடத்த ஜீவனுள்ள தேவன் நமக்கு உண்டு. தம்முடைய கையை நீட்டி நம்மை அரவணைத்து காத்து கொள்வார். அவரிடம் நம்மை நாம் தாழ்த்துவோம். அவர் நம்மை தாங்கி வழி நடத்துவார். அவருடைய கிருபையின் கரம் நம்மை தாங்கும். அவரின் இடது கரம் நம் தலையின் கீழ் இருக்கும். வலது கரம் நம்மை அரவணைக்கும். ஆமீன்.